Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சல் துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிதான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிரந்தரமான அரசு பணியிடம் தான். போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஆர்டிசன். சில பார்த்தீங்கன்னா மூன்று கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆட்டோ எலக்ட்ரிஷியன் ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டின் ஸ்மித் ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெல்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் அது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயது வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் அண்ட் அதர் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா a certificate in the respected trade வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதுக்கான மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் அனைத்துமே செயல்பாடு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து பூனே அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பூனே அட்ரஸுக்கு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அப்படி இல்லைன்னா ஸ்பீடு போஸ்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கமிஷன்களுக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabhu M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. All the best. Must உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.